நமோ ரமணா. அதாவது நாளைக்கு வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் வந்து நம்பெருமாள் ஜீயபுரம் வருவார். திருச்சி பக்கத்தில் 12 kilometers இந்த பேங்க்ஸ் ஆஃப் kaveri ஜீயபுரம்னு ஒரு வில்லேஜ் இருக்குது, அங்கே வருவார். என்னென்னா பாப்பா மாமி, என்னோட அம்மாவோட மாமி, கிரேட் ஆண்ட், அவள் போன வருஷம் வரையும் அங்கே இருந்து பெருமாளை பார்க்குறா. இந்த வருஷம் இல்லை. நான் அந்த உற்சவம் பார்த்து 2005க்கு அப்புறம் நான் அதை பார்க்கல. 2006 நினைக்கிறேன். 2006 ஒரு தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் பார்க்கல. சின்ன வயசில் நான் பாப்பா மாமியை வந்து நினைவு கூறணும் அப்படின்னா 3 மணிக்கு அப்போல்லாம் பெருமாள் வந்து அந்த kaveri பேங்க்ஸ்க்கு வருவார். என்னை அழைச்சின்னு போவா. 3 மணிக்கு போனாக்கா அங்கே வந்து தயிர் சாதம் கீரை வந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் நடக்கும். அப்புறம் மண்டபம் கூட்டின்னு வருவா. இப்போ சேஃப்டி பர்பஸ்க்காக அங்கே kaveri கரையிலலாம் எதுவும் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். டைரெக்டாக அந்த ஜீயபுரம் மண்டபத்துக்கு வந்துடுறார். அந்த நாள் முழுக்க அங்கே பெருமாள் இருப்பார். அவளோட ஞாபகம் வந்து எனக்கு உள்ளே வந்துட்டே இருக்குது, பாப்பா மாமி ஞாபகம். நான் அருணாச்சலத்துக்கு வந்ததுக்கப்புறம் இவரை எல்லாவது இல்லையோ பிரானார் அப்படின்னு எல்லாமே அருணாச்சலா அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் அப்போது வந்து சம்மர் வெக்கேஷனில் தான் வந்துடுவேன். நான் புத்தூர்லாம் இருந்தால் கூட வந்துடுவேன். ஜீயபுரம் வந்து மாமி வந்து கூட்டின்னு போவா. எங்கள் மாமா தாத்தா வருவார், மாமான் தான் கூப்பிடுவேன். பக்கத்தில் எல்லாருமும் போவோம், ஒரு பேட்சாக தான் போவோம், சேஃபாக தான் இருக்கும். 3 மணிக்கு 3 மணி மாதிரியே தெரியாது. ரொம்ப எல்லாம் அவாத்துல எல்லாம் கோலம்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். பந்தல் இதெல்லாம் போட்டு பெருமாள் வரப்போகிறார் அப்படின்னு. அவள் பாடின ஒரு பாட்டை நான் ராத்திரி தூங்குறதுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாம் லுலபி அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு சாங், லுலபி சாங். அதை வந்து நான் இப்போது பாடுறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஸ்டார்ட் பண்ணுறதே இப்படி தான் பண்ணுவாள். அவளுக்கு நான் இதை வந்து ஒரு ட்ரிபியூட்டாக, அவள் இல்லை இதை கேட்க போகிறது இல்லை, நம்ம பண்ணுறது எல்லாமே சார் ஆத்மானமேவ பிரியமதிகம் அப்படின்னு நம்ம ஆத்மாக்கே தான் கொடுத்துக்கிறோம். அவளோட சாங்கை நான் பாடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ரங்கராயா பிரபோ ரங்கராயா, kaveri புரணி வாசா ரங்கராயா, ரங்கராயா பிரபோ ரங்கராயா, ஸ்ரீரங்கபுர நிவாசா ரங்கராயா, பாண்டுரங்கா விட்டல பாண்டுரங்கா, பண்டரிபுரவாசா பாண்டுரங்கா, ராமராயா பிரபோ ராமராயா, அயோத்திபுர நிவாசா ராமராயா, கிருஷ்ணராயா பிரபோ கிருஷ்ணராயா, மதுராபுர நிவாசா கிருஷ்ணராயா, ஐயப்பா பிரபோ ஐயப்பா, சபரிகிரிவாசா ஐயப்பா, ரங்கராயா பிரபோ ரங்கராயா, ஸ்ரீரங்கபுர நிவாசா ரங்கராயா, ஸ்ரீரங்கபுர நிவாசா ரங்கராயா. நமோ ரமணா.